வணக்கம். இந்த காணொளியில் உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்று பண்ணையில் விற்பனைக்கு உள்ள செம்மர கன்றுகள் பற்றி தான் பார்க்க போகின்றோம். நமது இயற்கையோடு இணைந்திருப்போம் யூடியூப் பக்கத்திற்கு புதியவர்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை குழு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுக்குடியிருப்பிலிருந்து செயல்படுகின்றது. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாற்று பண்ணைகளை ஒருங்கிணைத்து மக்கள் விரும்பக்கூடிய அனைத்து வகையான கன்றுகளையும் தமிழகம் முழுவதும் அனுப்பி வைக்கின்றோம். உங்களுக்கு தேவையான கன்றுகளை எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து வகையான மரக்கன்றுகள், பழக்கன்றுகள், அழகு செடிகள் என அனைத்துமே எங்களிடம் கிடைக்கும். இது எல்லாமே செம்மர கன்றுகள். நம்மள நிறையா பேருக்கு செம்மரம் நம்ம வளர்க்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். செம்மரம் அனைத்து மக் அனைத்து தரப்பு மக்களுமே வளர்க்கக்கூடிய ஒரு மரம் தான். சட்ட அனுமதியோடு நம்ம எல்லாருமே வளர்க்கலாம். இந்த செம்மரம் வளர்ப்பு ஒன்றும் சட்ட விரோதம் அல்ல. இதை வந்து நம்ம எல்லாருமே தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். நம்ம கன்றுகள் வைத்து நம்ம நிலத்தில் வளர்ந்த பிறகு நம்ம எந்த இடத்துல செம்மர கன்றுகள் நட்டு வளர்த்து கொண்டு இருக்கின்றோமோ அந்த இடத்தோட பட்டா எண்ணை கொடுத்து அந்த வி நம்ம பகுதி வி விஏஓ கிட்ட ஒரு அடங்கல் மட்டும் வாங்கி வைத்து கொண்டால் போதும். இந்த இடத்துல நாங்கள் இத்தனை செம்மர கன்றுகள் நட்டு வளர்த்து கொண்டு இருக்கின்றோம் அப்படிங்கிற ஒரு அந்த அடங்கல் மட்டும் வாங்கி வச்சுருந்தா போதும். அனைத்து மக்களுமே செம்மர கன்றுகள் அனைத்து நிலங்கள்லையுமே வளர்க்கலாம். இது வந்து சட்ட விரோதமோ இல்லை சட்டத்திற்கு எதிரானதோ அல்ல அப்படிங்கிறத நம்ம எல்லோரும் முதல்ல புரிந்து கொள்ளணும். குறிப்பாக மற்ற மரங்களை விட செம்மரம் அப்படிங்கிறது கடுமையான வற வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. நம்ம தமிழ்நாட் தமிழ்நாட்டில் சரியாக பருவமழை பெய்யலைன்னா கூட அப்போக்கப்ப பெய்யக்கூடிய அந்த மழைகளை அந்த மழைகளே போதும், செம்மரங்கள் நல்லாவே வளரும். பெரிய அளவில் தண்ணீர் பாய்ச்ச வேண்டிய அவசியம் செம்மரத்திற்கு இருக்காது. நம்ம நட்டு ஒரு ஒரு மாதம் மட்டும் இந்த கன்றுகளை, அதாவது நட்ட உடனே கன்றுகள் பட்டு போகாமல் பராமரித்து கொண்டோம்னா போதும். அதன் பிறகு நம்மளுக்கு பெரிய அளவில் இந்த மரங்களை பராமரிக்க வேண்டிய தேவை இருக்காது. செம்மரம் பொதுவாக இரண்டு மூணு மூன்று ஆண்டுகள் நட்டு வளர்வதில் தாமதமாகும். ஒரு மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னா செம்மரம் சடசடனா கண்டிப்பாக ரொம்ப உயரமாக வளரும். இந்த செம்மர கன்றுகள் நடவு செய்ய ஒரு அடி பள்ளம் எடுத்து அதில் நடவு பண்ணோம்னாவே போதும். ரொம்ப பெரிய அளவில் குழி எடுக்கணும் அப்படிங்கிற தேவையெல்லாம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நம்ம தொழு உரம் இல்லை மற்ற ரசாயன உரம் அப்படின்னு எதுவுமே போடவும் தேவை தேவை கிடையாது. இவை இயற்கையாகவே நல்லா வறட்சியை தாங்கி வளரக்கூடியது தான். இந்த செம்மரக்கன்றுகள் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாடு முழுவதும் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாக இந்த செம்மரக்கன்றுகளை உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நம்மக்கிட்ட செம்மரம் மட்டும் இல்லை, அனைத்து வகையான பழக்கன்றுகளும் மரக்கன்றுகள், அதாவது இந்த மாதிரி டிம்பர் வேலி உள்ள மரங்கள், பூச்செடிகள், நம்ம வீடுகளில் வைத்து அழகு அழகிற்காக வளர்க்கக்கூடிய பூச்செடிகள் அப்படின்ற அனைத்து வகையான கன்றுகளுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாற்று பண்ணைகளை ஒருங்கிணைத்து அங்கிருந்து நீங்கள் எந்த கன்றுகளை கேட்டாலுமே நாங்கள் உங்களுக்காக அனுப்பி வைப்போம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை இந்த இதில் பதிவு பண்ணியிருக்கோம். இதான் எங்களோட வாட்ஸ்அப் எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஏழு ஒன்பது மூன்று எட்டு ஜீரோ ஆறு. இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும், நீங்கள் விரும்பக்கூடிய கன்றுகள் உங்கள் வீடு தேடி வரும். அதாவது நம்மக்கிட்ட கன்றுகளோட விலை பத்து ரூபாய், பதினைந்து ரூபாய், பதினெட்டு ரூபாய், நூறு, இரநூறு அப்படின்று கன்றுகளோட தரத்திற்கு ஏற்றவாறு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சி.